ஏப்ரல் இருபத்தி இரண்டுக்கும் ஜூன் பதினேழுக்கும் இடையே மோடியும் ட்ரம்பும் பேசவே இல்லை. அப்படி இருக்க ட்ரம்ப் கூறித்தான் ஆபரேஷன் சிந்தூரை மோடி கைவிட்டார் என்று கூறுவது அர்த்தமற்றது.
There was no call between the Prime Minister and President Trump from the twenty-second of April and the seventeenth of June.
இந்தியாவின் எத்தனை போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன என்பது எதிர்க்கட்சிகளின் தொடர்ச்சியான கேள்வியாக உள்ளது. ஆனால் பாகிஸ்தானின் விமானங்கள் எத்தனை வீழ்த்தப்பட்டன என்று அவர்கள் ஒரு முறை கூட கேட்டதில்லை.
हमसे यह नहीं पूछा कि हमारी सेनाओं ने दुश्मन के कितने विमान मार गिराए।
ஐஎன்சி என்பது இஸ்லாமாபாத் நேஷனல் காங்கிரஸ் ஆகிவிட்டது. எல்ஓபி லீடர் ஆஃப் அப்போசிஷன் என்பது எல்ஓபி லீடர் அப்போசிங் பாரத் என்று ஆகிவிட்டது என்றார் அனுராக் தாக்கூர்.
L O P leader of opposition से L O B leader opposing Bharat बन गए हैं।
இன்று இரவு மோடி என்கிற புயல் லோக்சபாவில் வீசும்.
Kolahalas T V YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொல்லித்தான் ஆபரேஷன் சிந்தூரை மோடி நிறுத்தினாரா?
வணக்கம் நண்பர்களே. ஆபரேஷன் சிந்தூர் பற்றி நேற்று மக்களவையில் விவாதம் தொடங்கியது. அனல் பறந்தது. எதிர்க்கட்சி தலைவர்கள் கேள்விகள் எனும் ஏவுகணைகளை வீசினர். மோடியின் படை அந்த ஏவுகணைகளை இடைமறித்து உருத்தெரியாமல் அழித்தது. நேற்றைய விவாதத்தில் எதிர்க்கட்சிகள் தரப்பில் மூன்று முக்கிய கேள்விகள் முன்வைக்கப்பட்டன. அவை என்னென்ன என்பதை பார்ப்போம். ஒன்று, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லித்தான் ஆபரேஷன் சிந்தூரை மோடி நிறுத்தினாரா? இரண்டு, இந்தியா எத்தனை போர் விமானங்களை இழந்தது? மூன்று, ஆபரேஷன் சிந்தூரை இடையிலேயே நிறுத்தியது ஏன்? இவற்றில் முதல் கேள்வியான ட்ரம்ப் சொல்லித்தான் மோடி போர் நிறுத்தத்துக்கு சம்மதித்தாரா என்கிற கேள்வியை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். காங்கிரஸ் எம்பியும் எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான கௌரவ் கோகோய் லோக்சபாவில் நேற்று பேசிய போது இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போரை தான் நிறுத்தியதாக இருபத்தி ஆறு முறை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறிவிட்டார். வர்த்தகத்தை நிறுத்தி விடுவதாக எச்சரித்ததால் இரு நாடுகளும் போர் நிறுத்தத்துக்கு சம்மதித்ததாகவும் அவர் கூறியிருக்கிறார் என்று குறிப்பிட்டார்.
वो अमेरिका के राष्ट्रपति जो छब्बीस बार आज कह चुके हैं कि व्यापार को लेकर उन्होंने भारत और पाकिस्तान को सतर्क किया और दोनों को मजबूर किया कि वो इस जंग को छोड़े।
கௌரவ் கோகோய்க்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் திட்டவட்டமான பதிலை தந்தார். ஜெய்சங்கர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம்.
ஆபரேஷன் சிந்தூரை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையிலான ராணுவ மோதலை நிறுத்திக் கொள்ள பாகிஸ்தான் தயாராக உள்ளது என்று மே பத்தாம் தேதி பிற நாடுகளிடமிருந்து இந்தியாவுக்கு தொலைபேசி மூலம் அழைப்புகள் வந்தன. போர் நிறுத்தம் தொடர்பாக ராணுவ நடவடிக்கைகளுக்கான தலைமை இயக்குனர் வாயிலாக பாகிஸ்தானே வேண்டுகோள் விடுக்க வேண்டும், அப்போதுதான் நாங்கள் பரிசீலிப்போம் என்று இந்தியா வற்புறுத்தியது. அதன் பிறகு பாகிஸ்தானிடமிருந்து சண்டையை நிறுத்த கோரிக்கை முறைப்படி வந்தது. அதன் பிறகு ஆபரேஷன் சிந்தூர் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது.
Now, on the tenth of May, we received phone calls sharing the impression of other countries that Pakistan was ready to cease the fighting. Our position was, if Pakistan was ready, we needed to get this as a request from the Pakistani side through the D G M O channel. That is exactly how that request came.
அந்த மோதலை நிறுத்தியதில் அமெரிக்காவின் நேரடி தலையீடு எதுவும் இல்லை. பகல்காம் தாக்குதல் நடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி மோடியுடன் தொலைபேசியில் பேசிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பயங்கரவாத தாக்குதலில் பலியானவர்களுக்கு அனுதாபம் தெரிவித்தார். அதன் பிறகு ஜூன் பதினேழாம் தேதி கனடாவில் பிரதமர் மோடி இருந்தபோது தொலைபேசி மூலம் ட்ரம்ப் பேசினார். அப்போது பிரதமரை சந்திக்க முடியாதது குறித்து ட்ரம்ப் விளக்கினார். எனவே ஏப்ரல் இருபத்தி இரண்டுக்கும் ஜூன் பதினேழுக்கும் இடையே மோடியும் ட்ரம்பும் பேசவே இல்லை. அப்படி இருக்க ட்ரம்ப் கூறித்தான் ஆபரேஷன் சிந்தூரை மோடி கைவிட்டார் என்று கூறுவது அர்த்தமற்றது.
There was no call between the Prime Minister and President Trump from the twenty-second of April and the seventeenth of June.
அமெரிக்காவுடனான எந்த பேச்சுவார்த்தையிலும் ஆபரேஷன் சிந்தூருக்கும் வர்த்தகத்துக்கும் தொடர்பு இருக்கவில்லை.
At no stage in any conversation with the United States was there any linkage with trade and what was going on.
Pahalgam தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு ஐநாவில் அங்கம் வகிக்கும் நூற்றி தொண்ணூறு நாடுகளில் மூன்று நாடுகள் மட்டுமே எதிர்ப்பு தெரிவித்தன. நூற்றி எண்பத்தி ஏழு நாடுகள் ஆதரவு தெரிவித்தன.
Honorable Speaker, sir, there are a hundred and ninety-three nations of the United, members of the United Nations. one hundred and ninety-three. Only three, apart from Pakistan, opposed Operation Sindoor. Only three. If you look,
அணு ஆயுத மிரட்டலுக்கு ஒரு நாளும் அடிபணிய மாட்டோம். பயங்கரவாதமும் நல்லுறவும் ஒரு சேர பயணிக்க முடியாது. இனி பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்தினால் அது பயங்கரவாதம் பற்றியதாக மட்டுமே இருக்கும். இதுதான் இன்றைய இந்தியாவின் நிலைப்பாடு என்றார் ஜெய்சங்கர்.
Operation Sindoor marks a new phase. The new normal has five points. One, terrorists will not be treated as proxies. Two, cross-border terrorism will get an appropriate response. Three, terror and talks are not possible together. There will only be talks on terror.
Four, not yielding to nuclear blackmail. And finally, terror and good neighborliness cannot coexist. Blood and water cannot flow together. This is our position.
சுட்டு வீழ்த்தப்பட்ட போர் விமானங்கள் எத்தனை?
எதிர்க்கட்சி துணைத் தலைவர் கௌரவ் கோகோய் மக்களவையில் நேற்று பேசிய போது பாகிஸ்தானுடனான மோதலில் ஐந்து போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ட்ரம்ப் கூறியுள்ளார். இதற்கு மத்திய அரசின் பதில் என்ன என்று கேட்டார். நம்மிடம் மொத்தம் முப்பத்தைந்து ரஃபேல் விமானங்கள் உள்ளதாக கூறப்படும் நிலையில் அதில் சில போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருந்தால் அது மிகப்பெரிய இழப்பாகும். எனவே சுட்டு வீழ்த்தப்பட்ட இந்திய போர் விமானங்களின் எண்ணிக்கையை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவிக்க வேண்டும் என்றார் கோகோய்.
आज राष्ट्रपति ट्रंप खुद कहते हैं कि पांच छह जेट गिरे हैं। एक एक जेट करोड़ करोड़ अरब अरब रुपयों का है, मिलियंस एंड मिलियंस का है। आदरणीय राजनाथ सिंह जी बताएं, देश पर विश्वास करें, देश में वो साहस है सच्चाई सुनने की। आज आप बताएं कितने लड़ाकू जहाज गिरे, हमारे में वो साहस है।
இதற்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சுட சுட பதில் அளித்தார். அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். இந்தியாவின் எத்தனை போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன என்பது எதிர்க்கட்சிகளின் தொடர்ச்சியான கேள்வியாக உள்ளது. ஆனால் பாகிஸ்தானின் விமானங்கள் எத்தனை வீழ்த்தப்பட்டன என்று அவர்கள் ஒரு முறை கூட கேட்டதில்லை.
उन्होंने एक बार भी हमसे यह नहीं पूछा कि हमारी सेनाओं ने दुश्मन के कितने विमान मार गिराए। यदि यह होना चाहिए क्या भारत ने आतंकवादी ठिकानों को तबाह किया, तो उसका उत्तर है हां।
நீங்கள் கேள்வி கேட்க வேண்டும் என்றால் நமது வீரர்கள் யாரும் காயமடைந்துள்ளனரா என்று கேள்வி எழுப்புங்கள். அதற்கு இல்லை என்பதே நம்முடைய பதில். தேர்வு எழுதும் போது அதன் முடிவுதான் மிக முக்கியம். பென்சில் உடைந்து விட்டது, பேனா தொலைந்து விட்டது என்பதெல்லாம் முக்கியம் அல்ல.
तो हमारे लिए उसके मार्क्स मैटर करने चाहिए। हमें इस बात का ध्यान नहीं रखना चाहिए कि एग्जाम के दौरान उसकी पेंसिल टूट गई थी या उसकी पेन खो गई।
இந்திய விமானப்படை தளங்கள் உள்பட எந்த முக்கியமான சொத்துக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்றார் ராஜ்நாத் சிங்.
पाकिस्तान हमारे किसी भी टारगेट को हिट नहीं कर पाया अध्यक्ष महोदय, और हमारे किसी भी इंपॉर्टेंट एसेट को नुकसान नहीं हुआ है।
இந்த இடத்தில் இன்னொன்றை ராஜ்நாத் சிங் சுட்டிக்காட்டியிருக்க வேண்டும். இந்திய பாகிஸ்தான் மோதலில் ஐந்து விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன என்றுதான் ட்ரம்ப் கூறியுள்ளார். அந்த ஐந்தும் இந்திய விமானங்கள் என்று அவர் கூறவில்லை. அவை அனைத்தும் பாகிஸ்தான் போர் விமானங்களாக ஏன் இருக்கக்கூடாது? இப்படியும் யோசிக்க முடியும்.
போரை பாதியிலேயே நிறுத்தியது ஏன்?
மக்களவையில் கௌரவ் கோகோய் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை நிறைவடையவில்லை என்றும் பாகிஸ்தான் மீண்டும் ஒரு பயங்கரவாத தாக்குதலை நடத்தக்கூடும் என்றும் மத்திய அரசு தொடர்ந்து கூறி வருகிறது. அப்படி என்றால் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி அடைந்ததாக எப்படி கூற முடியும்? எங்களது நோக்கம் போர் இல்லை என்றும் ஒவ்வொரு பிராந்தியத்தை மீட்பதற்காகவும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என்றும் மத்திய அரசு கூறுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சியில் பல பயங்கரவாத தாக்குதல்கள் நடந்துவிட்ட போதிலும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்க தற்போது வரை எந்த முயற்சியும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்தியாவிடம் பாகிஸ்தான் சரணடைந்து விடும் என பிரதமர் மோடி கூறுகிறார். இந்த சூழ்நிலையில் பாகிஸ்தான் மீதான தாக்குதலை நிறுத்த வேண்டிய அவசியம் என்ன வந்தது? மத்திய அரசு யாரிடம் சரணடைந்தது என்பதை எதிர்க்கட்சிகளுக்கு பிரதமர் விளக்க வேண்டும் என்றார் கௌரவ் கோகோய்.
सीज फायर हो गया। क्यों क्यों हुआ? हम आदरणीय प्रधानमंत्री मोदी जी से जानना चाहते थे, अगर पाकिस्तान वाकई में अपने घुटने टिकने के लिए तैयार था तो आपने क्यों रोका, आप क्यों रुके और किसके सामने आप झुके, किसके सामने आपने सरेंडर किया, किसके सामने आपने सरेंडर किया?
இதற்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பதிலளித்தார். அவர் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு இந்திய தரப்பிடம் முழு ஆதாரம் உள்ளது. நமது முப்படைகளுக்கு எந்த விதமான தாக்குதல் நடத்துவதற்கான முழு சுதந்திரம் அளிக்கப்பட்டது. பாகிஸ்தான் பயங்கரவாத முகாம்கள் அழிப்பு நடவடிக்கை வெறும் இருபத்தி ரெண்டு நிமிஷங்களில் முடிந்துவிட்டது. இந்திய ராணுவத்தின் தாக்குதலை எதிர்கொள்ள முடியாமல் பாகிஸ்தான் தோல்வியை ஒப்புக்கொண்டது.
कि हमारे air defence system, counter drone system और इलेक्ट्रॉनिक इक्विपमेंट्स ने पाकिस्तान के इस हमले को पूरी तरह से नाकाम कर दिया कि विद इन बाईस मिनट्स पूरा ऑपरेशन समाप्त हो गया और हमने आतंकवादियों को उनके घर में घुसकर मारा। सशस्त्र बलों ने हमारी माताओं और बहनों के सिंदूर का बदला लिया। मैं चाहूंगा कि पूरा सदन एक बार हमारे सेना के बहादुर जवानों के शौर्य और पराक्रम का वो अभिनंदन करे
இந்திய ராணுவ டைரக்டர் ஜெனரல் ஆஃப் மிலிட்டரி ஆபரேஷனை பாகிஸ்தான் டிஜிஎம்ஓ தொடர்பு கொண்டு போரை நிறுத்துமாறு கெஞ்சினார். நம்முடைய அரசியல் மற்றும் ராணுவ நோக்கங்கள் நிறைவேறியதால் ஆபரேஷன் சிந்தூரை தற்காலிகமாக நிறுத்தினோம்.
कि पाकिस्तान के डीजीएमओ ने भारत के डीजीएमओ से संपर्क किया और सैन्य कार्रवाइयों को रोकने की अपील की। बारह मई को दोनों देशों के डीजीएमओ के बीच औपचारिक संवाद हुआ और दोनों पक्षों ने सैन्य कार्रवाइयों पर विराम लगाने का निर्णय लिया।
பாகிஸ்தான் மீண்டும் தாக்குதல் நடத்தினால் ஆபரேஷன் சிந்தூர் தொடரும்.
यह ऑपरेशन केवल पॉज किया गया है, स्थगित किया गया है, यह ऑपरेशन समाप्त नहीं हुआ है। अध्यक्ष महोदय, अगर पाकिस्तान की ओर से अगर पाकिस्तान की ओर से भविष्य में कोई भी मिस एडवेंचर हुआ तो यह ऑपरेशन, अध्यक्ष महोदय, मैं सदन को आश्वस्त करना चाहता हूं, दोबारा प्रारंभ होगा।
வாஜ்பாய் பிரதமராக இருந்தபோது லாகூருக்கு பேருந்து சேவை மூலம் அமைதியை நிலைநாட்ட விரும்பினார். அதை நம்முடைய பலவீனமாக புரிந்து கொண்டது பாகிஸ்தான். நாம் பாகிஸ்தானுக்கு பஸ்ஸை அனுப்பினோம். பதிலுக்கு பாகிஸ்தானோ இந்தியாவுக்கு பயங்கரவாதிகளை அனுப்பியது. இப்போது அவர்களுக்கு புரியும் விதத்தில் பதிலடி கொடுக்க தொடங்கிவிட்டோம் என்றார் ராஜ்நாத் சிங்.
நேற்றைய விவாதத்தில் சசி தரூர் பேசாதது ஏன்?
காங்கிரஸ் அணிக்கு தலைமையேற்று பேச வேண்டும் என்று சசி தரூரை மல்லிகார்ஜுன கார்கே கேட்டுக்கொண்டார். ஆனால் சசி தரூர் மறுத்துவிட்டார். ஆபரேஷன் சிந்தூருக்கு ஆதரவாகத்தான் பேசுவேன், எதிராக பேச மாட்டேன் என்று சசி தரூர் கூறிவிட்டதால் விவாதத்தில் பங்கேற்க காங்கிரஸ் தலைமை அவருக்கு வாய்ப்பு வழங்கவில்லை. விவாதத்தில் பங்கேற்று பேசாதது ஏன் என்று சசி தரூரிடம் செய்தியாளர்கள் கேட்டதற்கு நான் இன்று மௌன விரதம் என்றார்.
அனுராக் தாக்கூரின் கிண்டல் பேச்சை கவனித்தீர்களா?
லோக்சபாவில் ஆபரேஷன் சிந்தூர் மீதான சிறப்பு விவாதத்தின் போது ராகுலை கிண்டலடித்து பேசினார் பிஜேபி எம்பி அனுராக் தாக்கூர். அவர் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். ராகுல் காந்தி லஷ்கர்-இ-ராகுல் ஆகிவிட்டார். பாகிஸ்தான் ராணுவமும் பாகிஸ்தான் அரசும் லஷ்கர்-இ-ராகுலின் பேச்சை தங்களுக்கு சாதகமாக பிரச்சாரம் செய்கின்றன.
पाकिस्तान सेना और पाकिस्तान सरकार लश्कर राहुल के बयानों को अपने पक्ष में इस्तेमाल कर रही है। पाकिस्तान सेना और पाकिस्तान सरकार लश्कर राहुल के बयानों को अपने पक्ष में इस्तेमाल कर रही है।
பாகிஸ்தான் பிரச்சாரத்தின் போஸ்டர் பாயாக ராகுல் மாறிவிட்டார்.
पता नहीं वो कांग्रेस के पोस्टर बॉय बन पाए ना बन पाए, लेकिन पाकिस्तान के प्रोपेगेंडा के पोस्टर बॉय राहुल गांधी बन गए हैं।
இந்திய சேனை இரண்டுக்கும் மேற்பட்ட முனைகளோடு மோதியது. அந்த கூடுதல் முனை ராகுல் ஆக்கிரமிப்பு காங்கிரஸ் ஆகும்.
भारत ढाई मोर्चे पर लड़ाई लड़ रहा था, दो मोर्चे तो सबको पता है, लेकिन ये जो आधा मोर्चा है ना, उस आधे मोर्चे में एक राहुल ऑक्यूपाइड कांग्रेस भी है।
ஐஎன்சி என்பது இஸ்லாமாபாத் நேஷனல் காங்கிரஸ் ஆகிவிட்டது.
लेकिन I N C अब इनके बयानों और इनके तरीकों से यही लगता है ये अब कहीं इस्लामाबाद नेशनल कांग्रेस बन गई है।
L O P leader of opposition என்பது எல்ஓபி லீடர் அப்போசிங் பாரத் என்றாகிவிட்டது என்றார் அனுராக் தாக்கூர்.
दो बार देश की जनता ने लीडर ऑफ ऑपोजिशन बनने के लायक भी नहीं दिया। तो मैं कहना चाहता हूं अब वो एलओपी से एलओबी बन गए हैं। एलओपी लीडर ऑफ ऑपोजिशन से एलओबी लीडर अपोजिंग भारत बन गए हैं।
ஆபரேஷன் சிந்தூர் பற்றி பிரதமர் மோடி பதிலளிப்பாரா?
ஆபரேஷன் சிந்தூர் பற்றி மோடி பதிலளிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர்கள் தொடர்ந்து பேசி வருகின்றனர். ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக லோக்சபாவில் இன்றும் விவாதம் நடைபெற உள்ளது. இன்று இரவு மோடி என்கிற புயல் லோக்சபாவில் வீசும். எதிர்க்கட்சி தலைவர்களின் ஒவ்வொரு கேள்விக்கும் மோடி பதிலளிப்பார். இன்று மதியம் விவாதத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷா பங்கேற்று எதிர்க்கட்சி தலைவர்களை தோரணம் கட்டி தொங்கவிட இருக்கிறார். அதே நேரம் ராஜ்யசபாவிலும் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான விவாதம் இன்று தொடங்க உள்ளது. இதில் மத்திய அமைச்சர்கள், காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்டோர் பங்கேற்று பேச உள்ளனர்.
இதற்கு மத்தியில் யோகி ஆதித்யநாத் புதிய சாதனை படைத்திருக்கிறாரே.
உத்தரப்பிரதேசத்தில் தொடர்ச்சியாக நீண்ட காலம் முதல்வராக பதவி வகித்தவர்கள் பட்டியலில் யோகி ஆதித்யநாத் முதலிடம் பிடித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உத்தரப்பிரதேச முதல்வரானார் யோகி ஆதித்யநாத். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சட்டப்பேரவை தேர்தலில் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்று மீண்டும் முதல்வரானார். இந்நிலையில் யோகி ஆதித்யநாத் முதல்வராக பொறுப்பேற்று நேற்றுடன், அதாவது ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியுடன் எட்டு ஆண்டுகள் நூத்தி முப்பது நாட்கள் நிறைவடைந்தன. இதன் மூலம் உத்தரப்பிரதேசத்தில் நீண்ட காலம் தொடர்ச்சியாக முதல்வராக இருந்தவர்கள் பட்டியலில் யோகி ஆதித்யநாத் முதலிடம் பிடித்திருக்கிறார். இதற்கு முன்பு இந்த சாதனைக்கு சொந்தக்காரராக இருந்தவர் கோவிந்த் வல்லப் பந்த். உத்தரப்பிரதேசத்தின் முதலாவது முதலமைச்சரான அவர் எட்டு ஆண்டுகள் நூத்தி இருபத்தி ஏழு நாட்கள் தொடர்ந்து முதல்வராக பதவி வகித்தார். யோகியோ நேற்று ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி எட்டு ஆண்டுகள் நூத்தி முப்பது நாட்களை நிறைவு செய்தார். இதன் மூலம் புதிய சாதனையை நிகழ்த்தி இருக்கிறார் யோகி ஆதித்யநாத். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.